என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான உதவிகளை வந்து வழங்க போகிறோம். யார் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதல் வந்து பார்த்துருவோம். 22வது பிறந்த தினம் 9/5/2024, 9/5/2024 22வது பிறந்த தினம். ரவி செல்வரூபி அவர்களின் மகன் ரதுஷ் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து பிறந்த தினம். அவர் வந்து சுழிபுரம் கல்லுவேம்படி, சுழிபுரம் கல்லுவேம்படி மற்றும் சங்கானை இந்த இடத்தை வந்து பூர்வீகமாக கொண்டவர்கள். தற்போது வந்து ஜேர்மனி சிமாலன், ஜெர்மனியில் வந்து சிமாலன் போர்க்கன்ற ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல இருக்கணும் வதிவிடமாக, அந்த இடத்த வதிவிடமாக கொண்டவர்கள். ரவி செல்வரூபி அவர்களின் மகன் ரதுஷ் அவர்களுடைய 22வது பிறந்த தினம். இந்த 22வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக 9/5/2024 வந்து எங்களுடைய பகுதியில் ஒரு உதவியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அது 9/5/2024 செய்ய முடியாமல் போயிட்டுது. காரணம் என்னென்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அந்த தம்பிர தாயாருடைய மரணச்சடங்கு நிகழ்வில் வந்து அதில் இருந்தபடியாக அதை வந்து செய்யலாம் போயிட்டு, அப்போ அதில் இருந்த ஒரு 2 நாட்கள் பிந்தி இந்த இதை வந்து செய்கிறோம். அதோடு சேர்த்து யார் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொன்னம்பலம் வைத்தியசாலை. பொன்னம்பலம் வைத்தியசாலை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு காலத்தில் எங்கே போனால் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2009க்கு முதல் பொன்னம்பலத்துக்கு தான் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கொண்டு போகிறது. அவ்வளோ ஒரு ஆதி எல்லா வசதிகளும் கூடிய ஒரு மருத்துவமனை இயங்கிச்சு எங்கட பகுதியில். அது பொன்னம்பலம் வைத்தியசாலை. அந்த நினைவாக, பொன்னம்பல வைத்தியசாலை நினைவாக நோர்வேயில இருந்து வைத்தியர் அவர் வந்து ஒரு 1 லட்சம் ரூபா நிதி உதவியை வந்து வழங்கியிருக்கிறார். அவற்ற உதவியை இன்றைக்கு வழங்க போகிற உதவிகள் பொன்னம்பலம் ஞாபகார்த்த வைத்தியசாலை இதாக வந்து நோர்வேயிலிருந்து வைத்தியரால் தரப்பட்ட 1 லட்சமும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குமரேசு சந்திரகோபால் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவாக அவருடைய குடும்பத்தினர் பிரான்சிலிருந்து வழங்கிய 30,000 ரூபா நிதி, அந்த உதவியை 30,000 ரூபாய் நிதியை வந்து குமரேசு சந்திரகோபால் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாம் ஆண்டு நினைவில் அவருடைய குடும்பத்தினர் பிரான்சிலிருந்து வழங்கி இருந்துச்சுன்னா 30,000 ரூபாய் நிதி. அதே மாதிரி சண்முகராஜா கனகமணி என்று சொல்லக்கூடியவா இடம் அவையிலும் பாரிஸ் பிரான்சில் வந்து இருக்கிறோம். அவர்களும் வந்து ஒரு 30,000 ரூபா உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா சண்முகராஜா கனகமணி என்று சொல்லக்கூடிய உறவுகளும். அப்போ இந்த 1 2 3 4 உறவுகளோட உதவி என்ன வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உதவிகள் எல்லாம் உங்களுடைய ஆதரவு தான். வாங்க உதவியை வழங்குவோம்.
வழக்கமாக நாங்கள் செய்கிற ஒரு உதவி திட்டம் தான் அழகான ஒரு சமைத்த சைவ உணவை வழங்குங்க. அதோட தண்ணீர் போத்தல், ஐஸ்கிரீம், பொதி, ஆடைகள்னு சொல்லி அதை வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஜெர்மனியில் இருந்து ரதுஷோட பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவரோட பெற்றோர்களால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அப்போ அந்த நிகழ்வைத்தான் ஏற்பாடு செய்திருந்தேன். நான் உண்மையிலேயே வந்து இது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு தர்றதாக இருக்காது. இப்போ தொடர்ச்சியாக நான் இதை வழங்கக்குள்ள இந்த சேனலில் இருக்கிற பார்வையாளர்களுக்கு வந்து இப்போ ஒரு பொழுதுபோக்கு தர்ற விஷயமா இருக்காது. இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்து அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவித்து எனக்கு ஒரு ஆதரவை வந்து தருவினம், அந்த சப்போர்ட்டை வந்து தருவினம். எனக்கும் வந்து யூடியூப்பில் சில்வர் பட்டினை வந்து போய் டார்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதை வந்து செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் நான் செய்து கொண்டிருக்கிற சில வேலை திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து பயனடையினம். அப்போ பயனடைகிற மக்களாக சில்வர் பட்டனான்னு சொல்லி யோசிக்கல, பயனடைகிற மக்கள் தான் என்னட்ட வந்து உதவியை பெற்றுக்கொள்கிற மக்கள். இந்த பொதி வளங்கள் ஊடாக வந்து அதை பொதி வழங்கி அதை கொண்டு போன மக்கள் சிலர் வந்து சொல்லி நம்ம அதை வச்சு கொண்டு நான் ஒரு மாதத்துக்கு இந்த வாழ்க்கை செலவை பார்த்து கொண்டேன் தம்பி, அதே மாதிரி 2 கிழமை உங்களோட இதை வச்சு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருந்தது, பெரிய நன்றிகள்னு சொல்லி அப்படி ஒரு காரியம் நடக்கல அதை விட வேறு என்ன இருக்குது அப்படின்றதுக்காக அதை வந்து செய்கிறேன்னா, அதே மாதிரி எங்களுடைய புலம்பெயர் உறவுகளும் வந்து இந்த மாதிரி ஒரு இதைத்தான் விரும்பினோம். சமையல் அழகான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குறதும் அதே மாதிரி பொதி வளங்கள் இதுகளை வந்து செய்கிறதுல வந்து அவர்கள் வந்து பெரிய ஆர்வம் காட்டி அதைத்தான் சொல்லிவினம். தங்களுடைய நல்ல நிகழ்வுகள், ஆண்டு நினைவுகள் இதுகளை வந்து செய்யக்குள்ள இந்த நிகழ்வில் வந்து இதை செய்யுங்கன்று நான் முதலே வந்து சொல்லியிருப்பேன். அவர்களுக்கும் வந்து அவர்கள் வேலையும் வீடும் வேலையும் வீடும்னு சொல்லியிருப்பினும் அவர்கள் சந்தித்து கொள்றதே ஒரு நாள் 2 நாள் அப்படி லீவ் எடுத்து கணவன் மனைவி கூட சந்தித்து கொள்ள இல்லாத அளவுக்கு தான் அங்கே வந்து எங்களோட ஒவ்வொரு உறவுகளும் ஓடி ஓடி உழைக்கிறது. அப்போ அப்படி இருந்தும் எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய மக்களை கருத்தில் எடுத்து அவர்கள் செய்கிற உதவியால் பெரிய அளவிலான மக்கள் வந்து இங்கே வந்து பயனடைஞ்சு கொண்டிருக்கணும். என்னூடாக மட்டுமில்லை, பல இடங்களில் பல விதமாக எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் எங்களுடைய பெரிய ஒரு ஒற்றுமையாக வந்து பார்க்குறேன் நான். வேறு எந்த ஒரு இடங்கள்லையுமே இல்லாத ஒரு ஒற்றுமை எங்கட இனத்தவர்கள்ட்ட வந்து இருக்குது. அதை நான் முதல் பதிவுகள்லையும் வந்து சொல்லியிருப்பேன். உண்மையிலேயே வந்து அந்த ஒரு ஒற்றுமை இருக்குது. எங்களுடைய பகுதியில் வந்து என்ன ஒரு இடர் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு கை கொடுக்கறதுக்குன்னு எங்களுடைய ஒரு பகுதி மக்கள் வெளியே இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பலமாக வந்து இருக்கிறது. அவர்கள் அப்படி இல்லாட்டி எங்களுடைய மக்கள் இந்த போரில் கண்ட வழிகள் இதிலிருந்து மீண்டு வர முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொன்னால் இன்று வரைக்குமே பெரிய அளவில் பின்தங்கின மக்கள் உள்ள ஒரு ஏரியாவாக எங்களுடைய பகுதி வந்து இருக்கும். ஆனால் இவ்வளத்துக்கு இவ்வளவு ஒரு பெரிய போர் நடந்து முழுமையாக ஒன்றுமே இல்லாமல் வந்து திரும்ப இவ்வளத்துக்கு மக்கள் வந்து ஓரளவுக்கு மீண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுக்கு அதில் வந்து பெரிய பங்கு இருக்குது. என்ன ஒரு கொரோனாவா இல்லை என்ன ஒரு இடர் என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களோட கை வந்து முதல் வந்து நீட்டுற கையாக இருக்கும். அதால் இங்கே நிறைய உறவுகள் இப்போ நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது ஒரு எள்ளளவு உதவி, ஆனால் பெரிய அளவிலான உதவி பல பகுதிகளில் பல உறவுகள் செய்து கொண்டிருக்கணும். அதனூடாக ஏராளமான மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்கணும் எங்களுடைய பகுதியில்.
ஓ, 22வது பிறந்த தினம் இன்றைய தினம் வந்து, இன்றைய தினம் இல்லை, 9/5/2024, 9/5/2024 ரவி செல்வரூபி அவர்களின் அன்பு மகன் ரதுஷ் அவர்களோட 22வது பிறந்த தினம். இப்போ இந்த 22வது பிறந்த தினத்தில் செய்ய சொல்லி சொன்னது தம்பியில அந்த இறந்த நிகழ்வு வந்ததால் வந்து கொஞ்சம் 2 நாள் நாங்கள் பின்தள்ளி போட்டு இதை வந்து செய்திருக்கிறோம். 22வது பிறந்த தினம் மகன் ரதுஷிட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக பதிவிடம் ஜெர்மனியில் வந்து சிமாலன் போர்க்கன்ற ஒரு இடம் இருக்குது. ஜெர்மனியில் வந்து சிமாலன் போர்க்கன்ற ஒரு இடம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல இருந்து ரவி செல்வரூபி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய அப்பா அம்மா வந்து சொல்லியிருந்தார்கள். அவர்களுடைய பூர்வீகம் வந்து சுழிபுரம் கல்வேம்படி மற்றும் சங்கானை. என்ன சொல்லியிருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100 பேருக்கான அழகான சமைத்த சைவ உணவு அதை வழங்குங்க. அதே மாதிரி 25 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான பொதி, 25 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான பொதி, 14 பேருக்கான உடுப்பு, 14 பேருக்கான உடுப்பு. ஆறு இதை வழங்க சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவி செல்வரூபி ஜெர்மனியிலிருந்து சொன்ன விஷயம். 100 பேருக்கான சாப்பாடு, 25 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான பொதி, 14 பேருக்கான உடுப்பு. இந்த தன்னுடைய மகன் ரதுஷ் என்றவர் அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக இதை நீங்கள் வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அதையும் அதோட சேர்த்து இன்றைய தினம் வந்து 57 பொதிகளை வந்து வழங்க போகிறோம். 5000 ரூபா பெறுமதியான 57 பொதிகள். அப்போ அந்த 57 பொதிகள்ண்டா இவை வந்து 25 பொதியை வந்து தந்திருக்கிறோம். 5000 ரூபா பெறுமதியான 25 பொதிகளை அதோட சேர்த்து பொன்னம்பலம் மருத்துவமனை எங்களுடைய பகுதியில் ஆரம்பத்தில் வந்து இருந்தது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சும் பொன்னம்பலம் வைத்திய, அந்த பொன்னம்பலம் வைத்தியசாலை நினைவாக நோர்வேயில இருந்து வைத்தியர் ஒருவர் வந்து தந்திருக்கிறார். 5000 ரூபா பெறுமதியான 20 பொதிகள், 5000 ரூபா பெறுமதியான 20 பொதிகள். அதோட சேர்த்து முதலாம் ஆண்டு நினைவு 9/5/2024 முதலாம் ஆண்டு நினைவு குமரேசு சந்திரகோபால், குமரேசு சந்திரகோபால் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாம் ஆண்டு நினைவாக 9/5/2024, முதலாம் ஆண்டு நினைவாக 9/5/2024 குமரேசு சந்திரகோபால், குமரேசு சந்திரகோபால் என்று சொல்லக்கூடியவரிடம் வந்து பிரான்ஸ் வழங்குபவர் குடும்பத்தினர். 6 பொதிகள், 5000 ரூபா பெறுமதியான 6 பொதிகள் அவைய குடும்பத்தினரால் வந்து வழங்கப்படுது பிரான்ஸில் இருந்து குமரேசு சந்திரகோபால் என்று சொல்லக்கூடியவருடைய. அதே மாதிரி சண்முகராஜா கனகமணி, சண்முகராஜா கனகமணி இடம் பிரான்ஸ், அதில் இருந்து 6 பொதி, அவையிலும் 6 பொதி. பிரான்ஸில் இருந்து 2 உறவுகள் வந்து செய்திருக்கணும். ஒரு ஆள் வந்து குமரேசு சந்திரகோபால், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சண்முகராஜா கனகமணி, சண்முகராஜா கனகமணி இவையிலும் பாரிஸ், பிரான்ஸில் வந்து பாரிஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கணும். அதில் இருந்து 6 பொதி, 6 6 12. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அங்கால பொன்னம்பலம் வைத்தியசாலை நினைவாக வந்து 20 பொதி, அதோடு சேர்த்து அவையில் எங்களுடைய மகன் ரதுஷ் அவர்கள்ட்ட அந்த பிறந்த தினத்தில் அவருடைய தாய் தகப்பன் ரவி செல்வரூபி என்று சொல்லக்கூடியவர்களால் 25 பொதி, மொத்தம் வந்து 57 பொதிகளை வந்து இன்றைய தினம் 5000 ரூபா பெறுமதியான 57 பொதிகளை வந்து வழங்க போகிறோம். இது வரைக்கும் ஒரு 3 மாத கால பகுதியாக என்னட்ட வந்து பொதிகள் பெற்றுக்கொள்ளாத தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வந்து இதை வந்து வழங்கி வைக்கிறேன். சரி, ஆரம்பிப்போமா? சரி, ஆரம்பிப்போமாம்மா? ரைட், பேர் வேறம்.
சுபாசினி, வினோதினி,
மகன் வந்திருக்கிறாரா? அவ உரிமையாளர் வரையில அவ ஹாஸ்பிட்டலா? சரியா, கொடுங்க. ரைட், அடுத்தது வினோதினி.
சொல்லணுமா?
வினோதினி, சரி போடுங்க. சுமதி.
5000 ரூபா பெறுமதியான 57 குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகளை வந்து இன்றைய தினம் வந்து வழங்கியிருந்தேன். ஒவ்வொரு கிராமங்கள் இருக்குது, ஒவ்வொரு கிராமங்கள் இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற உண்மையிலேயே ஒரு கஷ்ட நிலப்பாட்டில் இருக்கிறவர்கிட்டயே அந்த பொறுப்பை வந்து கொடுக்குறேன் நான். உண்மையிலேயே உங்களை மாதிரி தேவை உடையவர்களை வந்து தெரிவு செய்து தாங்க அப்படின்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு கொஞ்சம் சரியாக இருக்கிறார்களுக்கு கொடுக்க வேறு சலுகை அடிப்படையில் வந்து தெரிவு செய்வினோம். உண்மையிலேயே கஷ்ட நிலப்பாட்டில் இருக்கிற ஒரு உறவுகிட்ட கொடுக்கக்குள்ள அவர்களோட வழி அவர்களை மாதிரி இருக்கிற உறவுகளை வந்து அவைகளுக்கு வந்து தெரியும். அப்போ அதால் அவர்கள் சரியான தெரிவுகளை வந்து செய்து தருவினம். கட்டங்கட்டமாக தெரிவு செய்து கொடுக்கிறது, அதை விட கூடுதலான ஆட்கள் வரைக்குள்ளே அதை வந்து பதிவு செய்து அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு அப்புறம் அடுத்த கட்டமாக வந்து கொடுக்கிறது. இன்றைய தினம் ஒரு பகுதி மக்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி அடுத்தடுத்த கட்டங்கள் வேறு தேவையுடைய மக்கள்கிட்ட பேர்களை வந்து பதிவு செய்து வச்சிருக்கிறேன். அப்போ அடுத்த கட்டமும் வழங்குவோம். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வந்து ஒவ்வொரு தடவையும் அழைத்து அவர்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி தான் இந்த நிகழ்வை வந்து செய்கிறது. அப்படி செய்ய தவறுனா இங்கே வந்து பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து வரும். அந்த பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்றதுக்காகத்தான் நான் அந்த பேர் பதிவை எடுத்து இன்றைக்கு நிகழ்வில் கலந்து கொள்கிற ஆட்கள் யார் யாரோ அவர்களை வந்து இன்வைட் பண்ணித்தான் அழைப்பை ஏற்படுத்தி அவர்களை வர சொல்லி எங்களுடைய இடத்துக்கு வர சொல்லி அவர்களுக்கு வந்து இந்த இதை வந்து வழங்குறது. அப்படி இல்லாமல் பொதுவான ஒரு அழைப்பை வந்து ஏற்படுத்தினா நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். அது உங்களுக்கு தெரியும். இதை வந்து எவ்வளோ செய்கிறது, எவ்வளோ கஷ்டமாலையால் அவருக்கு கொடுத்தனி இவருக்கு கொடுத்தனி இவருக்கு தரையில் அப்படியோ அப்படியோன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதுகளெல்லாம் இல்லாமல் செய்து கொண்டு போகிறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது நான் அவர்களுக்கான அழைப்பை வந்து ஏற்படுத்துறது. நீங்கள் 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 இன்றைக்கு வாங்க, ஒரு சாமத்திய வீடு கல்யாண வீடு செய்யக்குள்ள எப்படி நீங்கள் இன்றைக்கு வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறதோ அதுபோல் அனைவருக்குமே ஃபோன் பண்ணி நீங்கள் இன்ன நேரம் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள உறவுகளும் வந்து கலந்து கொள்ளுவினம். வெளியே இருந்து வர்ற உறவுகள் இருக்கினம், வேறு உறவுகள் அவர்களோட சேர்ந்து பதிவு கொடுக்காத உறவுகள் வந்து வருவினம். அவர்களை பதிஞ்சு சாப்பாடு கொடுத்து அனுப்புறது, பிறகு அவர்களுக்கான உதவியை வழங்குறது.
இருக்கிறோம்.
தகரக்கோட்டையில் தான் இருக்கிறீங்களாம்மா?
பெரிய பாடுபட்டு நீங்கள் வந்தா தானே தெரியும்.
ஓ, இவ்வளவு பேர் வந்து பொதி எடுத்துக்கொண்டு போனாங்க.
பெரிய பாருங்கய்யா, இங்கே பாருங்கய்யா,
ஆனால் அம்மா மட்டும்தான் வந்து நன்றி தெரிவிச்சுட்டு போறா, சந்தோஷமா இருக்குன்னு.
என்னய்யா செய்கிறது? நான் எங்களோட மனுஷன் முடியாது, அவருக்கு முடியாது ஐயா.
நன்றி என்றது கேட்டு வேண்டது இல்லை, அது உள்ளத்துல இருந்து வரணும். இப்போ வீடு இல்லாமையா இருக்கிறீங்க?
வீடு இல்லையா, வீடு வந்தது மகள் சண்டை பிடிச்சி வாங்கிட்டா.
மகள் வேண்டிட்டா?
ஓ, மகள் கொடுத்துட்டான், சந்தோஷமாக கொடுத்துட்டான்னு சொல்லுங்களேன்.
சந்தோஷமா கொடுத்துட்டேன்னு சொல்லுங்க. அப்புறம் சண்டை பிடிச்சி பண்ணிட்டு
ஓ, சந்தோஷமா கொடுத்துட்டோம். இப்போ தகர கொட்டியில தான் இருக்கிறோம்.
இப்போ நிறைய பேர் அம்மா வயதான். இப்போ உங்களுக்கு வந்து பொதிக்கு நான் பதிவு செய்து வச்சிருப்பேன், அம்மாவுக்கு பொதி கட்டாயம் கொடுக்கணுமென்றதுக்காக.
ஓ
ஆனால் இதுக்கு பதிவு செய்திருக்க மாட்டேன். என் வீடு இதுகளுக்கு வந்து வயதானாக்கள் 2-3 புள்ளிகள் இருப்பினும் 4 புள்ளிகள் இருப்பினும் எல்லாம் சீதனமாக கொடுத்து போட்டு அடுத்த ஒரு வீடு ஒன்று அடிச்சு தாங்கன்னு கேட்குறாங்களா.
ஓ ஓ
என்னத்துக்குன்னு சொன்னால் பேரனுக்கோ பேத்திக்கோ அதை கொடுத்துட்டு போக மாட்டேன். இப்போ நான் போட்டு தர்ற வீட்டையும் காணிங்க நீங்கள் எனக்கு தருவீங்களா?
நாங்கள் இருக்க
இந்த தம்பி எனக்கு பிள்ளைகள் ஒன்றும் பார்க்கல, அதால் நீங்கள் வச்சுக்கொள்ளு ராசன், நாங்கள் நானும் அவரும் வாழ்கிற காலப்பகுதி மாதிரியும் ஒரு
ஐயா இருக்க வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் ஐயா. இங்கே பாருங்க ஐயா, கால் இயலாது எனக்கு,
நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலையே.
கால் இயலாது.
நான் உங்களுக்கு அங்கே ஒரு வீடு ஒன்று அடிச்சு தரேன், நல்ல வடிவான வீடு ஒன்று. உங்களோட பிள்ளைகள்லாம் பார்க்குற இல்லை தானே? உங்களோட காணியில் நான் ஒரு வீடு ஒன்று போட்டு தரேன்.
ஓ,
அப்படியே காணி எழுதி விட்றீங்களா எனக்கு? ஆ, பிள்ளைக்கு தான் கொடுப்பீங்க.
சிரிக்கிறாமா.
பிள்ளைக்கு கொடுத்தாச்சு, பிள்ளைக்கு கொடுத்தாச்சு.
அடுத்த அப்போ பேரனுக்கு நான் உங்களுக்கு வீடு
இப்போ எங்களை கடைசிக்கு யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
நான் பாக்குறேன், நீங்க எனக்கு
அதை நான் பார்க்குறேன்னு தானே சொல்கிறேன்.
சரி, பிரச்சனை இல்லை.
சரியா?
ஓ, பிரச்சனை இல்லை.
அப்போ முடிச்சிடுவோம்.
யார் எங்களை தூக்கி ஐயாவை இப்போ நான் பார்க்குறேன். இப்போ கட்டிலே பாத்ரூம் போகுது, பொய்யண்டா வந்து பாருங்க. நான் தான் சேவ் எடுக்கிறேன்டாலும் எல்லாமே நான் தான்.
சரியம்மா, நான் ஒரு முயற்சி ஒன்று செய்கிறேன் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய. இப்போ முதல் எத்தனை எவ்வளோ மாதத்துக்கு முதல் பொதி எடுத்த நீங்கள்?
இப்போ ஒரு போன முறை ஒரு மஞ்சள் பேக்கில் ஒரு பொதி ஒன்று தந்தீங்க.
எடுத்த நீங்கள் தானே? நான் சில பேர்ட்ட பேர்களை பதிஞ்சு வச்சு பார்த்து மாதம் 1.5 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறது. அப்படி உங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு பொதி வழங்கிக்குள்ளே கூப்பிட்டு தருவேன், சப்போர்ட் ஒன்று செய்வேன்.
வந்து வளப்புக்கு இல்லை,
உங்களுக்கு கோல் வந்ததா வர இல்லையா? வர சொல்லி அப்போ என்னட்டு வந்த நீங்கள்?
இன்றைக்கு வர இல்லை. நான் உங்களை சந்திக்கிறதுக்கு தான் இன்றைக்கு வர இருந்தேன்.
இன்றைக்கு சந்திக்க வந்த இடத்துல தான் பொதி எடுத்துட்டு போகிறீங்களா?
ஓ ஓ, எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி இருக்கு. சந்திக்க வர இருந்தேன் விடிய.
ஆ, அப்போ அம்மாடா
எனக்கு கோல் வர இல்லை,
அம்மாவை நிக்க சொன்ன அம்மாக்கள் சாரியும்.
சரி, அம்மாவுக்கு ஒரு சாரியும் பொதியும் கிடைச்சிருக்கு தானே, சந்தோஷம் அம்மா.
பொதியும் கிடைச்சது.